நம்ம எனர்ஜி டைம் நேயர்கள் அத்தனை பேருமே மிக சிறப்பாக இருப்பீங்க. ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய வர்மா மாஸ்டர் சொன்ன அந்த விஷயத்தை கற்றுக்கிட்டு நிறைய விஷயங்கள் நீங்கள் உங்களுடைய லைஃப்பில் சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருப்பீங்க. அதே சந்தோஷம் எப்பவும் இறைவனுடைய ஆசீர்வாதத்தோட நிலைச்சி இருக்கணும். ஸோ நம்மளுடைய இந்த எனர்ஜி டைமில் ஒவ்வொரு எபிசோட்லேயுமே வந்து உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒவ்வொரா நம்ம வந்து தீர்வு கேட்டுட்டு தான் இருந்தோம். அதே மாதிரி இப்போ இந்த லாஸ்ட் எபிசோட்ல நாம கேட்கக்கூடியது இரண்டு கேள்விகள் இருக்கு வர்மா மாஸ்டர்கிட்ட. ஸோ வர்மா மாஸ்டர்கிட்டே நம்ம வந்து கேட்டுடலாம் டேரெக்டாக. மாஸ்டர், இப்போ இந்த வர்ம கலை மூலியமா குணப்படுத்தக்கூடிய விஷயங்களை நீங்க எங்களுக்கு வந்து சொல்லிட்டீங்க. குணப்படுத்த முடியாத விஷயங்கள் அப்படின்னு வந்து இருக்கு. இன்னொன்று என்னன்னா, ப்ரீவியஸாக நம்மளுடைய எபிசோட்ஸ்லேயே இதை பற்றி நீங்கள் வந்து பேசியிருக்கீங்க. பட் எனக்கு ஒரு கிளியர் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும்.
ஆ,
ஏன்னா சில பேருக்கு வந்து நீங்கள் எல்லாமே சொல்லிட்டீங்க, வயிற்றுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சொல்லிட்டீங்க, ஆசன வாயுவில் வரக்கூடிய பிரச்சனைகள் சொல்லிட்டீங்க, தலையில வரக்கூடிய பிரச்சனை, நெஞ்சில் வரக்கூடிய பிரச்சனை எல்லாமே சொல்லிட்டீங்க. ஆனால் இந்த கிட்னி ஸ்டோன் அப்படின்றது ஒரு விஷயம் வந்து இருக்கு.
ஆமாம்.
ஸோ அதுதான் நான் உங்ககிட்ட ஓப்பனாக கேட்குறேன். எதை குணப்படுத்த முடியும், எதை குணப்படுத்த முடியாது, இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லுங்க.
ம், ஓகே ஓகே, கரெக்ட். இப்போ பார்த்தீங்களா, இதை நீங்கள் கரெக்டான கேள்வி என்கிட்ட கேட்டிருக்கீங்க. நீங்கள் என்ன கேட்டிங்கன்னா, இந்த கேள்வி ஏற்கனவே நான் என்கிட்ட கேட்ட மாதிரி சொன்னீங்க.
எஸ்,
அது என் வீடியோஸ் கிடையாது, என்னுடைய மிஸ்ஸஸ் வீடியோவில் தான் நீங்கள் அதை கேட்டீங்க.
கேட்டிருந்தேன்.
அவங்க அதுக்கான விளக்கம் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் நானும் இன்னும் எக்ஸ்ட்ராடினரியாக சொல்லிடுறேன். நான் இதில் வந்து சரி பண்ண முடியாத வியாதி எது அப்படின்னா, பித்தப்பை கல். அது வந்து உங்களால் சரி பண்ண முடியாது. வெரிகோஸ் இருக்கும் நிறைய பேர்த்துக்கு. வெரிகோஸ்னால் பார்த்தீங்கன்னா குடல் இறங்கி எல்லாம் கால்லெல்லாம் நல்லா சுருண்டு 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 இருக்கும்.
வெரிகோஸ் வெயின். ஓ, அந்த வெயின் வந்து சுருண்டு சுருண்டு இருக்கும்.
அது வந்து வர்மக்கலையில் சரி பண்ண முடியாது.
ஓ,
சரிங்களா? அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா வயிற்றில் வந்து கட்டி இருக்கும், ஹைப்ராட் கட்டின்னு சொல்லுவாங்க.
ஆமாம். ம், ஃபைப்ராய்ட் கட்டிகள்.
கர்ப்பப்பையில் இருக்கும், செட்டோடு தான் அந்த இது எடுப்பாங்க.
ம்.
அதுக்கான சொல்யூஷன் இது வரைக்கும் இதில் இல்லை.
ஓ ஓ
சரிங்களா? இன்னொன்று பார்த்தீங்கன்னா கேன்சர்.
ஓ
அந்த கேன்சர் வியாதியை இதில் வந்து ஏன் கேன்சரை சரி பண்ண முடியாதுன்னா, அவங்க டெஸ்ட் பண்ணும்போது அந்த கேன்சர் கட்டியை உடச்சிருவாங்க. அது உடம்பு பூரா பரவிடும். அது அதனால இதில் சரி பண்ண முடியாது. எந்த கட்டின்னே தெரியாமல் நம்ம ஏதாச்சும் பண்ணோம் அப்படின்னா ஃபுல் வர்மத்தை கொடுக்கும்போது அது தானாக வெளியில் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ஓ
அதை உடச்சி நம்ம டெஸ்ட் பண்ணும்போது அந்த ரத்தம் வந்து வெளியில் வந்துடும். அது அப்போ உடம்புல பூரா அது பரவாதனால அது கேன்சல் பண்ண முடியாது, கேன்சரை சரி பண்ண முடியாது.
ஓகே.
இந்த 4 விதமான இது நம்ம சரி பண்ண முடியாது. கிட்னி ஸ்டோனை கல்லை எடுக்கலாம், 7 mm வரைக்கும் எடுக்கலாம்.
ஓ, எடுக்க முடியும்.
சரிம்மா?
ஓகே.
7 mm வரைக்கும் ஒரு வாரத்தில் எடுக்கலாம். மிஞ்சி போனீங்கன்னா என்கிட்ட வந்தீங்கன்னா நான் ஒரு அரை மணி நேரத்தில் அது கீழே இறக்கி கொடுத்துருவேன். நான் ஆன் the வேல இருந்தீங்கன்னா ஒரு 20 நிமிஷம் இருந்து அரை மணி நேரத்தில் சரியாக வலிக்கும்.
ம்,
நான் செய்யும்போது அந்த கல்லை வந்து நவுத்தி கீழே இறக்கி நான் அந்த பிளாடர் கீழே வந்து இறக்கி விட்டுருவேன்.
குற்றம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் தண்ணி நிறையா குடிக்க குடிக்க அது ஒரு நாள் வந்து ஒரு வாரத்தில் ரிலீஸ் ஆகிடும்.
அது வந்துடும்.
அது அதுக்கான வர்மப்புள்ளி கரைக்கிறதுக்கான வர்மப்புள்ளியும் இருக்குது, கீழே இறக்கிறதுக்கான வர்மப்புள்ளியும் இருக்குது.
ஓ,
இப்போ நான் 2 வருமா அதை நான் சொல்லித்தரேன். அதுக்கப்புறம் இன்னும் எக்ஸ்ட்ராடினரியாக பார்த்தீங்கன்னா வாழை மரத்து குடிநீர். வாழை மரத்து குடிநீர்னால் பார்த்திங்கன்னா மரத்தை வெட்டுனா சொட்டு சொட்டாக தண்ணி வரும். அது கிரியாட்டி ப்ராப்ளத்தையும் சரி பண்ணும். நிறைய பேர்த்துக்கு கிரியாட்டி ப்ராப்ளம் வந்து டயாலிசிஸ் வரைக்கும் போயிருப்பாங்க. அதுவும் கிட்னியோட வேலை தான். கிட்னி சம்மந்தப்பட்டது மொத்தம் 23 வர்மங்கள் இருக்குது. அதில் இப்போ நான் 2 வர்மத்தை சொல்லி கொடுக்குறேன். நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்சால் அதுலேயே சரி பண்ணிக்கலாம். அந்த வாழை மரத்து குடிநீர் வாங்கிட்டு இந்த 2 பாயிண்ட்டை பிடிக்கும் போதே ஓரளவு ரிசல்ட் கிடைக்கும் உங்களுக்கு.
ஓ,
அப்படி கிடைக்கலன்னா நீங்கள் வாங்க, நான் ரொம்ப ஈஸியஸ்ட்டு முறையில் அந்த கல்லை நவுத்தி தரேன். சரிங்களா? அது வந்து ஒரு வாரத்தில் ரிலீஸ் ஆகி வெளியில் வந்துடும்.
ரிலீஸ் ஆகிடும்.
அந்த கல்லை உடைக்கிறதுக்கு சில அந்த இது வந்து நான் தண்ணி வந்து தரேன்.
மர்ம புள்ளிகள்.
நான் வாழை மரத்து குடிநீரை சில மூலிகை கலந்து நாங்கள் வச்சுருக்கோம்.
ஓகே, இப்போ அந்த வாழை மர தண்ணீர் குடிநீர் வந்து நீங்களே வச்சுருக்கீங்க.
ஆமாம், ஏன்னா நீங்கள் வெட்டினீங்கன்னா அது 3 நாள் அது கெட்டு போயிடும்.
ஓகே. ஆமாம்.
அது வந்து நாங்கள் ஒரு ப்ராசஸாக ஒரு மூலிகை கலந்து அது கெட்டு போகாத அளவுக்கு நாங்கள் வந்து அது வச்சுருக்கோம்.
ஓ. ம்.
அதை வாங்கி நீங்கள் குடிக்கும்போது அது அல்சரையும் சரி பண்ணும், கிரியாட்டி ப்ராப்ளத்தையும் சரி பண்ணும், கிட்னி கல்லையும் கரைச்சிரும்.
ம். ஓ.
ஒரு 5 பாட்டில் வாங்கி குடித்தா போதுமானது.
ஓ, போதும்.
அதான் நான் சொல்கிறேன், ஒரு மண்டலம் 48 நாள் குடித்தோம்னா அதுவே அதில் எல்லாமே சரியாயிடும்.
48 நாள். ஓகே.
இருக்கோ இல்லையோ பார்த்தீங்கன்னா கிட்னி ஸ்டோங்கிறது வலியில் வரும்போது தான் உங்களுக்கு வலிக்கும். அல்லையில் எல்லாத்துக்குமே 50 ஸ்டோன் இருக்கும். எல்லாம் உங்களுக்கு இருக்கும், எனக்கு இருக்கும், அவருக்கு இருக்கும், எல்லாத்துக்குமே இருக்கும்.
ஆ. ஓ. ஓகே.
அந்த அல்லையில் வந்து ஸ்டோன்ஸ் அப்படியே தான் இருக்கும். அது என்றைக்காச்சும் ஒரு நாளைக்கு காஞ்சி போய் ஜம்ப் ஆகி அந்த யூரின் ட்ராக்குக்கு வரும்போது தான் வலி எடுக்கும். அதனால் நம்ம என்ன பண்ணுவோம், இருக்கோ இல்லையோ வருஷத்துக்கு ஒரு 5 பாட்டில் குடிச்சிட்டோம் அப்படின்னா அந்த கல் சேராமல் அது பார்த்துக்கும். அந்த உப்புக்கு கல்லுங்கிறது கல் கிடையாது, நம்ம கல் மண்ணாக திங்கிறோம், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
இல்லை, உப்பு.
அந்த உப்பு வந்து ஆயிலில் உப்பு இருக்குது, நம்ம சாப்பிட்ற ஃபுட்டில் உப்பு இருக்குது.
ம்.
அந்த உப்பு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேரி ஒரு லேயரில் போய் உக்காந்துக்கும். சரிங்களா? அதை நம்ம வந்து ஈஸியாக எடுக்கும். இப்போ எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னுடைய சின்ன வயசில் நான் வந்து நிறையா வந்து சில்லி சிக்கன், உண்மையை சொல்கிறேன், சில்லி சிக்கன் நிறையா சாப்பிட்ருக்கேன் நான்.
ம். ஓகே.
எனக்கு இது வரைக்கும் 28 வாட்டி நான் கல் எடுத்திருக்கேன். யாரும் நம்ப மாட்டீங்க.
அப்பா.
ஆனால் ஒரு வாட்டி தான் நான் ஹாஸ்பிட்டல் போயிருக்கேன்.
ம்.
மீதி நான் கற்றுக்கிட்டு நானே கல் எடுத்துட்டேன்.
ஓ.
இப்போ கூட பார்த்தீங்கன்னா 6 மாதத்துக்கு ஒரு தடவை ரவுண்டு இத்துளூண்டு கல் ஃபார்ம் ஆகி நான் அந்த தண்ணி நான் 6 மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு பாட்டில் குடிப்பேன் நான்.
ம். ம்.
அது குடிக்கும்போதே ரிலீஸ் ஆகிடும். நான் வந்து யூரின் போகும்போது நான் ஃபீல் பண்ணுவேன் நான் அதை.
ஓ,
இப்போ என் வயிறு சுத்தமாக தான் இருக்குது. அப்பப்போ நான் க்ளீன் பண்ணிக்கிறேன். நான் இந்த தண்ணி என்கிட்ட இருக்கிறதுனால இதை தண்ணி குடித்து நான் க்ளீன் பண்ணிக்கிறேன். அதனால வந்து நான் சரி பண்ணிக்கிறேன் சொல்ல, நீங்களும் இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா பயப்படாதீங்க. நான் என்னுடைய எவ்வளோ விஷயம் நான் வர்மத்தில் சொல்லியிருக்கேன்னா அதில் முக்கால்வாசி விஷயம் என்னுடைய அனுபவத்தில் மட்டுமே நான் சொல்லியிருக்கேன் நான்.
உங்கள் அனுபவம்.
சரிங்களா? அதனால் வந்து கிட்னி ஸ்டோனுக்கான வர்ம புள்ளி நான் இப்போ காட்டுறேன், வாங்க சரி பண்ணிக்கலாம்.
ஓகே, ஸோ கிட்னி ஸ்டோனை வர்ம புள்ளிகள் மூலியமாக நீக்க முடியும். நம்ம எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கிறது. ஸோ நம்மளுடைய அந்த வாழை மர குடிநீர் அது மூலியமாக நம்மளால க்யூர் பண்ணிக்க முடியும்னு வந்து நம்மளுடைய மாஸ்டர் சொல்லியிருக்காரு. அந்த புள்ளிகளை பார்த்துட்டு அந்த வாழை மர குடிநீரும் மூலிகை கலந்தது எல்லாமே நம்மக்கிட்ட மாஸ்டர் கிட்டேயே வந்து இருக்குது. ஸோ அதுவுமே நீங்கள் பார்சல் மூலியமாகவும் நீங்கள் அனுப்ப சொன்னீங்கன்னா அவங்க வந்து நம்முடைய மாஸ்டர் வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணி விடுவாங்க. கரெக்டாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த வீடியோ பார்த்துடலாம் வாங்க.
இப்போ கிட்னி ஸ்டோன் கரையிறதுக்கான வர்ம புள்ளியும் கிட்னி ஸ்டோன் வெளியில் வரத்துக்கான வர்ம புள்ளியும் சொல்கிறேன் நான். கிட்னி ஸ்டோன் பார்த்தீங்கன்னா மொத்தம் 22 வர்மங்கள் இருக்குது. இப்போ நான் 2 வர்மம் தான் சொல்கிறேன் நான். அப்படி கிட்னி ஸ்டோன் வந்து ஆன் the வேலை இருந்து ரொம்ப வலிக்குதுன்னா தயவு செஞ்சு நீங்கள் டாக்டர்கிட்டே போயிடலாம். நீங்கள் அப்படி இல்லை உள்ளதான் இருக்குது, ஆனால் கிட்னி ஸ்டோன் இருக்குது, நான் சரி பண்ணணும் சார் அப்படின்னு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான சொல்யூஷனை வர்மம் மூலியமாக நம்ம சரி பண்ணிக்கலாம். முதல் வர்மம் பார்த்தீங்கன்னா கல்லிடை காலம். வர்ம பேர்லேயே இருக்குது கல் இடைக்காலம். இந்த வர்ம புள்ளி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல் வந்து வெளியில தள்ளக்கூடிய வர்ம புள்ளி. தொப்புலிருந்து 6வது விரல்ல இருக்குது. பார்த்தீங்கன்னா அருணாக்குடி போடுற இடம். அது என்ன பண்ணணும்னா கரெக்டாக இப்படி இந்த தொப்புல கை வச்சு இப்படி பண்ணிங்கன்னா 6வது விரல்ல இருக்கும். இதை நேராக இப்படி கவ்விக்கிட்டே இருக்கணும். அவங்க அப்பப்போ ஒரு 50 வாட்டி 20 வாட்டி இப்படி கவ்வ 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 அந்த கல் கீழே கரைஞ்சி வந்துடும். சரிங்களா? இது முதல் வர்மம். ரெண்டாவது வர்மம் பார்த்தீங்கன்னா வளப்பெண்களை பின் வர்மம். அது காலில் இருக்குது, ரைட் சைடில் கிடையாது இந்த வர்ம புள்ளி. லெஃப்ட் சைடு முட்டியில் பின்பக்கம் இருக்கிற பள்ளம், பின்பக்கம் இருக்கிற பள்ளம் தான் வளப்பெண்களை பின் வர்மம். பாருங்கள், இந்த விரலை நான் கரெக்டாக வச்சுட்டேன். இந்த கொண்டி மாதிரி இந்த இதில் பிடிச்சிக்கிட்டேன். அடியில் கையை கொடுத்து இந்த இடத்துல நான் ப்ரெஸ் கொடுக்குறேன். இது ஸ்டோனை கரைக்கக்கூடிய வர்ம புள்ளி. சரிங்களா? இதெல்லாம் பிடிச்சி பாருங்கள், உண்மையிலேயே நல்லா வேலை செய்யும். வர்மக்கலை மூலியமாக நம்ம சரி பண்ணிக்கலாம் இதை. சரிங்களா?
பார்த்த இந்த கிட்னி ஸ்டோனு கூட வந்து இந்த ஒரு வர்ம புள்ளிகள் மூலியமாகவும் நம்ம வாழை நீர் குடிநீர் குடிக்கிறது மூலியமாகவும் நமக்கு வந்து குணமடையும். இது எல்லாமே மாஸ்டருடைய அனுபவத்துல நமக்கு வந்து கிடைச்ச ஒரு விஷயங்கள். இதை அனுபவிக்காம அவர் வாய் வார்த்தையா இது வரைக்கும் அவர் எதுவுமே சொல்லலை. அவர்கிட்ட பேசும்போதும் சரி, அவர் சொல்லும் போதும் சரி, இது ஏன் நம்ம கத்துக்க கூடாது, இது ஏன் நம்ம செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு மன ஒரு விஷயம்தான் நமக்கு வந்துட்டு இருக்கு. அந்த தாட்டு தான் வந்துட்டு இருக்கு. ஸோ இதுக்கு எல்லாமே வந்து நமக்கு தேவையானது ஒன்றே ஒன்று, கவனம் செலுத்தி இந்த வர்மக்கலையை நம்ம கத்துக்கிறதுல தான் இருக்கு. நான் கத்துக்கலைங்க, எனக்கு வந்து ட்ரீட்மெண்ட் மட்டும் வந்து வேணும் அப்படின்னாலும் தாராளமாக நம்ம மாஸ்டர் கிட்ட நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். ஆரம்பத்தில் சொன்னதும் சரி, இப்போ சொல்கிறதும் சரி, எப்பயுமே சொல்கிற ஒரே விஷயம், ட்ரீட்மெண்ட் நம்ம கொடுக்க தான் முடியும். குணமாகிறது, முழுமையான குணமாகிறது நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த ஒத்துழைப்புல தான் வந்து இருக்கு. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த வியாதிகளை குணப்படுத்தி ஆரோக்கியமாக வாழ்றதுக்கு நிறைய வழிகள் இருக்கு. அந்த வழிகளை நாம் செயல்படுத்தணும் அப்படின்னா நம்மளுடைய மாஸ்டர் அவர்களை பாருங்க. ஸோ பெண்களுக்கு உண்டான பிரச்சனைகளுக்கு நம்மளுடைய டீச்சர் வர்மா டீச்சர் வந்து ரொம்பவே மிக சிறப்பாக நமக்கு வந்து சொல்லி கொடுத்தாங்க. அதே மாதிரி நீங்கள் ஒரு மசாஜ் பண்ணணும், பேக் பெயின் இருக்குது, ஹெட்க்கு வந்து நீங்கள் தலைவலி இருக்குது, அதுக்கு மசாஜ் பண்ணால் தாராளமாக நீங்கள் வரலாம். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் வரலாம். ப்ளஸ் பெண்களுக்கு தேவையான அத்தனை விஷயங்களும் நம்மளுடைய வர்மா டீச்சர் வந்து இருக்கிறதுனால ஒரு ரிலாக்ஸ்டாக நீங்கள் போய் பேசுங்க. ஒரு மசாஜ் பண்ணுறது இதெல்லாமே ஆன்லைன் கிளாஸஸும் இருக்குது, ஆஃப்லைன் கிளாஸஸும் இருக்குது. ஆன்லைன் கிளாஸஸ்ஸு வாரம் சனிக்கிழமை மாலை 7 மணிக்கு உங்களுக்கு வந்து நடக்கும்.
ஸோ நீங்கள் சேலம் சரௌண்டிங்கில் இருந்தீங்கன்னா பொன்னம்மாப்பேட்டையில் தான் நம்மளுடைய ஆஃபீஸ் இருக்குது. நீங்கள் அங்கே வந்து நம்மளுடைய மாஸ்டரையும் நம்மளுடைய டீச்சரையும் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ப்ளஸ் நீங்கள் வெளியூரில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு மருந்துகள் மட்டும் வேணும்னா ஆன்லைன் மூலயமா நீங்கள் அவரை வந்து காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே,
இப்போ ஏன் இந்த வர்மக்கலையை நம்ம இவ்வளோ தூரம் நம்ம கற்றுக்கோன்னு சொல்கிறோம்னா, நிறைய பேர் கேட்குற கேள்வி வந்து பார்த்திங்கன்னா, 2 நாளில் எப்படி கிளாஸ் முடிக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. இவங்களே கேட்டிருக்காங்க.
எஸ்.
மொத்தம் வந்து 188 வர்ம புள்ளி தான் நம்ம சொல்லித்தர போகிறோம். இயக்குமுறை பார்த்திங்கன்னா வெறும் 3/4 மணி நேரம் தான். அந்த 3/4 மணி நேரம் வந்து நான் வந்து சிலபஸாக தான் எடுக்கிறேன். இது வந்து தியரி கிடையாது, இது ப்ராக்டிக்கல் கிளாஸ். ப்ராக்டிக்கல் கிளாஸுங்கிறது நம்ம சொல்லும்போது நம்ம செய்யும்போது மண்டைக்கு போயிடும். ஒரு உதாரணத்துக்கு நம்ம சொல்லும்போது பார்த்திங்கன்னா, ஒரு டாக்டர் படிக்கிறாங்க, ஒரு 5 வருஷம் கோர்ஸ் படிக்கிறாங்க. என்கிட்ட ஒரு ப்ரொஃபஸர் வந்து கேட்டார், சார் உங்கள் புக்கு ஒன்று கொடுங்க, நான் அதை வந்து 5 வருஷம் கோர்ஸாக நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணி தரேன், நம்ம வந்து ஒரு இன்ஸ்டியூட்டாக வச்சு நம்ம பண்ணலாம் அப்படின்னாரு.
ம் ம்
அதில் எனக்கு சுத்தமாக உடன்பாடு கிடையாது. யாரோட டைமும் நான் வேஸ்ட் பண்ண விரும்பலை, எனக்கும் அந்தளவுக்கு டைம் இல்லை, சரிங்களா?
விருப்பம்
அதனால் வந்து நான் எளிமையான முறையில் உங்களுக்கு சாதாரண ஒரு தொழிலாளிக்கு புரிகிற மாதிரி மெத்தடில் தான் நான் சொல்லிக் கொடுக்குறேன். இது ஒரு தொழிலாக கற்றுக்கலாம், ஒரு சிலபஸாகவும் கற்றுக்கலாம். இன்னொன்று சொல்கிறேன், இது வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த 2 நாளில் என்னால் கவர் பண்ண முடியும். அப்படி உங்களால் பிக்கப் பண்ண முடியலன்னா இன்னொரு வாட்டி கூட நீங்கள் வந்து என்கிட்ட கற்றுக்கலாம்.
கற்றுக்கலாம்.
ரீசார்ஜ் எல்லாம் கிடையாது.
ஓகே
ஒரு வாட்டி சார்ஜ் ஆனீங்கன்னா நீங்கள் வந்து லைஃப் டைம் பூரா என்னுடைய ஸ்டூடெண்ட்டு தான், சரிங்களா? இது வந்து சிறப்பாக இருக்கும். நல்லபடியாக வந்து கற்றுக்கோங்க. எல்லோரும் ஆரோக்கியமாக இருங்க.
ஓகே
இறைவன் ஆசீர்வாதத்தோடு எல்லாரும் சிறப்பாக இருக்கும்.
ஓகே. ஸோ நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
Energy Times வர்மக்கலை பிராக்டிகல் பயிற்சி மற்றும் சிகிச்சை முறைகள் கற்றுத்தரப்படும். வர்மக்கலையை முழுமையான பாடமாக எங்களால் கற்றுக் கொடுக்கப்படும். 182 வர்ம புள்ளிகளுக்கும் 7 நிலைகளில் முழுமையான பயிற்சி அளிக்கின்றோம். ஆண் பெண் இருபாலருக்கும் வர்மக்கலை வாயிலாக சிகிச்சை அளிக்கின்றோம். நோய்களுக்கான பிராக்டிகல் முறை கற்பிக்கப்படுகிறது. சிறந்த முறையில் தியான பயிற்சி அளிக்கப்படுகிறது. சீன தீபத்திய முறைப்படி வர்மக்கலை பயிற்சி அளிக்கப்படும். தனிப்பட்ட முறையிலும் பயிற்சிகள் வழங்கப்படுகிறது. மருத்துவம் சார்ந்த பயிற்சிகளில் மட்டுமே நாங்கள் பயிற்சி அளிக்கின்றோம். தலை முதல் பாதம் வரை அனைத்து நோய்களுக்கும் பயிற்சியின் மூலம் நிரந்தர தீர்வு காணப்படும். வர்மக்கலையில் அனுபவம் திறமையும் உள்ள நிபுணர்களால் பாரம்பரிய மருத்துவ முறைப்படி வீட்டுக்கு ஒருவர் வர்மக்கலையை கற்றுக்கொள்ளலாம். பயிற்சி முடிந்த பின் சான்றிதழ் வழங்கப்படும். அறிவோம், தெரிவோம், நலம் பெறுவோம். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி Energy Times, Ponnammapettai, Salem. Call 9443559081. நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகளும் உண்டு.